இந்த இளைய தலைமுறையினர்லாம் வந்து ரொம்ப போர்க்குணம் மிக்கவர்கள். இப்போ போர்லேயே பார்த்தீங்கன்னா இளைஞர்களை தான் எடுப்பாங்க, 40 வயசுக்கு மேலாம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அமைதியாக வாழணும்னு நினைப்பாங்க. போரிடுறதுக்கு தகுதியே கிடையாது, அப்படி கிடையாது. இளமை அப்படி கிடையாது. போர்க்குணம் வந்து ஒரு 40 வயசுக்கு மேலெல்லாம் அடங்கிடுவாங்க. ஒரு அமைதியாக வாழணும், செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இந்த இளம் தலைமுறையினருக்கு ஒரு போர்க்குணம் இருக்கும், சண்டை போடுவதில் ஆர்வம் இருக்கும், அழிவை நோக்கி தைரியமாக போவாங்க, அழிவை பார்த்து பயப்பட மாட்டாங்க, இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த இளம் தலைமுறையினர் அரிசி உணவுகளை சாப்பிட்டே ஆவாங்க, கோதுமை உணவுகளை சாப்பிடுவாங்க. இது வந்து ஒன்றும் விதிமுறை கிடையாது. அவங்க பட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த இளமை வேகத்தில் அதை போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இளமைனாலே அப்படி தான் அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. இந்த தலைமுறைக்கு இந்த காலகட்டத்தில் இப்படி தான் இருக்கும். இதுவரையிலும் சரி, இந்த காலகட்டத்திலையும் சரி, இப்படி தான் இருக்கும். எதிர்காலத்தில் தான் 2040க்கு அப்புறம் தான் இனிமேல் பிறக்கிற பிள்ளைகள் தான் இளமையிலே கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க, இளமையிலே அமைதியாக வாழணும்னு நினைப்பாங்க. இப்போ இருக்கிற இளம் தலைமுறை வேகமாக பைக் ஓட்டுறது, இவங்கெல்லாம் பார்த்தா அரிசி உணவுகளை சாப்பிடுவாங்க. அழிவை நோக்கி போகிறவங்க எல்லாரும் அரிசி உணவுகளை சாப்பிடுவாங்க, கோதுமை உணவுகளை சாப்பிடுவாங்க. சண்டை போடுறவங்க, சண்டை போடுவதில் ஆர்வமாக இருக்கிறவங்க, அரிசி உணவுகளை சாப்பிட்றவங்க, கெட்ட வார்த்தை போடுறவங்க, பிறர் மனதை புண்படுத்துகிறவர்கள். கெட்ட வார்த்தைங்கிறது என்னது? அழிவை நோக்கி போகிறவங்க தான் கெட்ட வார்த்தை போடுவாங்க. பாதுகாப்பாக வாழணும்னு நினைக்கிறவங்க கெட்ட வார்த்தை போட மாட்டாங்க. இந்த மாதிரி குறிப்பாக இளம் தலைமுறையினர் அல்லது கெட்ட வார்த்தை நீ எந்த வயசில் போட்டாலும் உனக்கு உணவு கட்டுப்பாடே வாய்க்காது. நீ அரிசி உணவுகளை சாப்பிட்டு தான் ஆகணும், அது சாபம். நீ கோதுமை உணவுகளை சாப்பிட்டு தான் ஆகணும், அது உனக்கு சாபம். கெட்ட வார்த்தை போட்டல. அது மாதிரி நேர்மை இல்லாதவங்க, இவங்கெல்லாம் அழிவை நோக்கி போகிறவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, அவங்க எத்தனை வயசாக இருந்தாலும் அரிசி கோதுமையை சாப்பிடாமல் இருக்க முடியாது. ஏன்னா இவங்களுடைய செயல்பாடு அழிவை நோக்கி போகுது. அதற்கேற்ற ஒரு உணவு, அதற்கேற்ற ஒரு தைரியத்தை தரக்கூடிய உணவு தான் அரிசி, கோதுமை, வெள்ளைச்சினி, நாட்டு சர்க்கரை, கேழ்வரகு. இது எல்லாமே அழிவை நோக்கி போகிறவங்களுக்கு ஒரு வலிமை தருகிற ஒரு உணவு. அழிவை நோக்கி போகிறவங்களுக்கு ஒரு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, அளவுக்கு அதிகமான தைரியம் தேவை. அந்த தைரியத்தை தரக்கூடியது தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, நாட்டு சர்க்கரை, வெள்ளைச்சீனி. இது எல்லாமே அழிக்கக்கூடிய உணவுகள். அழிவை நோக்கி போகிறவங்களுக்கு இந்த அழிக்கிற அந்த அழிவை தருகிற உணவுகள். இதை சாப்பிட்டாலும் நோய் வரும், நோய் வந்தாலும் சரி, இதை சாப்பிட்டாலும் சரி, நீ அழிவை நோக்கி தைரியமாக போவ. அதுபோல் இளம் தலைமுறையினர் பெரும்பாலும் இந்த உணவுகளை சாப்பிடுவாங்க. இளம் தலைமுறையினர் பார்த்திங்கன்னா அவங்க போர்க்குணம், சண்டை போடுற ஆர்வம், வேகமாக பைக்கில் போகிறது, இந்த மாதிரியான புத்திகள்லாம் இந்த இளம் தலைமுறையினருக்கு இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அழிவு நோக்கி போடுவாங்க. பெரும்பாலும் இளம் தலைமுறையினர் அதிக அளவில் அழிவை நோக்கி போகிறவங்களா இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக அரிசி உணவுகளை சாப்பிட்டே ஆவாங்க, கோதுமை உணவுகளை சாப்பிட்டு. யார் அமைதியாக வாழணும்னு நினைக்கிறாங்களோ, யார் ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்கிறாங்களோ, யார் கெட்ட வார்த்தை போடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, யார் வந்து நேர்மையாக வாழணும்னு நினைக்கிறாங்களோ, ஒழுக்கமாக பிறருக்கு இடையூறு செய்யாமல் வாழணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களால மட்டும்தான் அரிசி, கோதுமை, கேழ்வரகு உணவுகளை சாப்பிடாமல் இருக்க முடியும், கட்டுப்பாடாக வாழ முடியும். உணவு கட்டுப்பாட்டை இவர்களால் மட்டும்தான் கடைபிடிக்க முடியும். அப்போது நீங்கள் இதில் யார்? உங்களால் ஏன் முடியலை? அரிசி உணவுகளை என்னால் ஏன் சாப்பிடாமல் இருக்க முடியல? சோத்துக்கு நான் ஏன் அடிமையாக இருக்கேன்? பூரி பொங்கலுக்கு நான் ஏன் அடிமையாக இருக்கேன் அப்படின்னா, நான் இந்த குணம்லாம் உங்ககிட்ட இருக்கா பாருங்கள். சண்டை போடுற குணம் இருக்கா? கெட்ட வார்த்தை போடுற குணம் இருக்கா? நீங்கள் வந்து நேர்மையற்றவராக இருக்கீங்களா? ஒழுக்கமற்றவராக இருக்கீங்களா?
அப்போது ஒரு போர்க்குணம், பிறரை அடிக்கிறது, அவமானப்படுத்துறது. நீங்கள் ஒரு ஆசிரியராக ஒரு மாணவர்களை அடிக்கிறீங்களா, ஒரு போலீஸ்காரராக குற்றவாளியாவது அடிக்கிறீங்களா, அப்போ உங்களுக்கு மரண பயம் வரும். அப்போ அது ஒரு குற்றம்தான். கண்டிப்பாக நீங்கள் சோறு சாப்பிட்டே ஆவீங்க, கோதுமை சாப்பிட்டே. அந்த அளவுக்கு ஒரு மோசமான உணவு. அதனால் வந்து நீங்கள் ஆசிரியர், நான் படிக்கிறதுக்கு தானே அடிக்கிறேன், அடிக்கவே கூடாது. அடிக்காமல் பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும். அதற்கு நீ சம்பளம் கொடுத்துருக்கணும். மாணவர்களுக்கு சம்பளம் கொடுத்து படிக்க வச்சா அவங்க அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களே படிப்பாங்க. இப்போ தொழிற்சாலையில் 1000 தொழிற்சாலை வேலை பார்க்குறாங்க, அவங்கெல்லாம் போய் யாராவது அடிச்சுக்கிட்டா இருக்காங்க? யாராவது அடிக்கிறாங்களா என்ன? இல்லை இல்லை, அடிக்காமலே வேலை செய்கிறாங்கல்ல. காரணம் சம்பளம் கொடுக்குறாங்க. சம்பளம் கொடுக்காம அவங்கள வேலை செய்ய பாருங்க, வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ அவங்க வேலை செய்யணும் அப்படின்னா அடிச்சு தான் ஆகணும். சம்பளம் கொடுக்காம ஒருத்தர்கிட்ட வேலை வாங்கணும்னா அடிச்சாகணும். மாணவர்களை அடிக்கிறதுக்கு அதான் காரணம். அதனால் அடிக்கிறதெல்லாம் வந்து ஒரு நேர்மையான ஒரு ஆசிரியரின் நேர்மைக்கு அடையாளம் கிடையாது. அது ஒரு குற்றம். அப்படி குற்றம் செய்யும்போது அவங்க கண்டிப்பாக அரிசி உணவுகளை சாப்பிடாம இருக்க முடியாது. கோதுமை, மைதா, வெள்ளைச்சீனி, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சாப்பிடாம இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கட்டுப்பாடற்றவர்களின் ஒரு உணவு தான் இது. ஒரு மூட நம்பிக்கை. இது உணவுன்னு நம்ம நினச்சி சாப்பிட்டுட்டு இருக்கோமே, இதுவே ஒரு பெரிய மூட நம்பிக்கை. இதை தவிர்த்து விட்டு மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் சாப்பிடுங்க. அரிசி, காய்கறி, கேழ்வரகு, கோதுமை சாப்பிடக்கூடாது, கேழ்வரகும் சாப்பிடக்கூடாது. நான் வரிசையாக வரும்போது வாரத்தில் வந்துருச்சு, கொஞ்சம் பிரித்து சரியாக பார்க்கணும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், அது மாதிரி மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மாமிசம் இதெல்லாம் சாப்பிடலாம். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா, வெள்ளைச்சீனி, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சாப்பிடாதீங்க.